Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். அரசியல் அதிகாரத்தின் மீது மக்களின் வெறுப்பு, ஜனாதிபதி அனுரவின் நடவடிக்கை. பரீட்சை வினாத்தாள் கசிவு, எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. வீட்டுத் திட்டங்களின் நிர்மாண பணிகள் மீள ஆரம்பம், வெளியான தகவல். பல்கலைக்கழக மாணவர்கள் மீது தாக்குதல். தென்கொரியாவில் பலியான நூற்றி எழுபத்தி ஒன்பது உயிர்கள், இலங்கை விமான நிலையத்தில் அதிரடி மாற்றங்கள். தடம் புரண்ட தொடருந்து, மலைநாட்டுக்கான போக்குவரத்து பாதிப்பு. கிளிநொச்சியில் எலிக்காய்ச்சல் நோயினால் இருவர் உயிரிழப்பு. ஹப்புத்தளை விபத்தில் காயமடைந்த நபர் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். அரசியல் அதிகாரத்தின் மீதான மக்களின் அபிப்பிராயங்களை மாற்றி நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் சட்டமா அதிபர் உள்ளிட்ட சட்டமா அதிபர் திணைக்கள அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பு இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. சட்டத்தை அமல்படுத்துவதற்காக செயற்படும் அனைத்து நிறுவனங்களுடனும் இணைந்து செயற்படுவதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார். நீதித்துறை கட்டமைப்பின் மீது மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துவது சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பொறுப்பாகும். அரசியல் அதிகாரத்தின் மீதான மக்களின் அபிப்பிராயங்களை மாற்றி நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும் எனவும் மக்களின் எதிர்பார்ப்புகள் வீழ்ச்சியடைய ஒருபோதும் இடமளிக்க கூடாது எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். மக்களின் எதிர்பார்ப்புகளை வீழ்ச்சியடைய செய்யும் வகையில் அரசாங்கம் செயற்படாது என்றும் சட்டத்தை நிலைநாட்டுவது தொடர்பில் மக்களின் நம்பிக்கை வீழ்ச்சியடைந்துள்ளதோடு அதனை மீளமைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி இங்கு வலியுறுத்தினார். இந்த சந்திப்பில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன, சட்டமா அதிபர் ஜனாதிபதி சட்டத்தரணி பாரிந்த ரணசிங்க மற்றும் சட்டமா அதிபர் திணைக்கள அதிகாரிகள் கலந்து கொண்டனர். வடமத்திய மாகாணத்தில் பதினோராம் தர தவணை பரீட்சை தொடர்பான சிங்கள இலக்கிய வினாத்தாள் சமூக வலைதளங்கள் ஊடாக வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்று நடைபெறவிருந்த இறுதி பரீட்சை பிற்போடப்பட்டதாக வடமத்திய மாகாண கல்வி மற்றும் முதலமைச்சர் அமைச்சின் செயலாளர் ஸ்ரீமேவன் தர்மசேன தெரிவித்துள்ளார். இதன்படி இன்று காலை எட்டு மணியளவில் எட்டு வலயங்களில் உள்ள முப்பது பிரிவுகளைச் சேர்ந்த அறுநூறுக்கும் மேற்பட்ட பாடசாலைகளில் உரிய வினாத்தாள் விநியோகம் நிறுத்தப்பட்டுள்ளது.
மேலும் பரீட்சை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டு மற்றுமொரு வினாத்தாள் வழங்கப்படும் என ஸ்ரீமேவன் தர்மசேன மேலும் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் அனுராதபுரம் தலைமையக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த முறைகேடு எவ்வாறு இடம்பெற்றது என்பதை கண்டறிய நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் இடைநடுவில் நிறுத்தப்பட்டுள்ள வீட்டுத் திட்டங்களின் நிர்மாண பணிகள் மீள ஆரம்பிக்கப்படும் என நகர அபிவிருத்தி நிர்மாண மற்றும் வீடமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த திட்டத்தை மீண்டும் தொடங்குவதன் முக்கிய நோக்கம் ஒவ்வொரு தனிநபருக்கும் வீட்டு உரிமையை வழங்குவதாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்படி முன்னுரிமை அடிப்படையில் உரிய திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மேலும் இதுவரை வசதியான வீட்டு உரிமை இல்லாத கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் மக்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர்களில் அறுபத்தையாயிரம் பேர் கொழும்பு நகர எல்லையில் வசிப்பதாக கூறப்படுகின்ற நிலையில் சம்பந்தப்பட்ட பகுதிகளை உள்ளடக்கி வீடு திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. அதற்காக மக்கள் தொகை மற்றும் வீட்டுமனை கணக்கெடுப்பு தரவுகளை அடிப்படையாக கொள்ளவும் திட்டமிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ராஜரட்டை பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீட மாணவர்கள் இருவரை தாக்கிய சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இருவர் மிகுந்தலை போலீசாரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் மிகுந்தலை ராஜரட்டை பல்கலைக்கழகத்துக்கு வெளியே இடம்பெற்றுள்ளது. மிகுந்தலை நகரை வசிப்பிடமாக கொண்ட இருபத்தி ஏழு முப்பது வயதுடையவர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். தாக்குதலில் காயமடைந்த பல்கலைக்கழக மாணவன் ஒருவன் மிகுந்தலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ராஜரட்டை பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீட மாணவர்கள் இருவர் நேற்றிரவு பல்கலைக்கழக தொழில்நுட்ப பீடத்தில் இடம்பெற்ற வருட இறுதி நிகழ்வில் கலந்து கொண்டு தங்களது விடுதிக்கு சென்று கொண்டிருக்கும் போது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மிகுந்தலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ரத்மலானை சர்வதேச விமான நிலையத்தில் சில நிலையான நிர்மாணங்களால் ஏற்படக்கூடிய அபாயங்களை குறைக்கும் வகையில் நிர்மாணங்களை அகற்றுமாறு போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். தென்கொரியாவின் முவான் சர்வதேச விமான நிலையத்தில் அண்மையில் இடம்பெற்ற அனர்த்தத்தில் நூற்றி எழுபத்தி ஒன்பது உயிர்கள் பலியாகியமை கருத்தில் கொண்டு இந்த பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக விமான நிலையத்தின் நிலையான நிர்மாணத்துடன் தொடர்புடைய இடர்களை அகற்ற நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்கத்தையும் சிவில் விமான சேவை அதிகார சபையையும் வலியுறுத்தி இலங்கை விமான உரிமையாளர்கள் மற்றும் நடத்துனர்கள் சங்கம் முன்னதாக எச்சரிக்கைகளை விடுத்திருந்தது. அதன்போது சர்வதேச விமான நிலைய பாதுகாப்பு விதிமுறைகளை மீறும் வகையில் காலி வீதியின் எல்லையில் உள்ள ஒன்பது கன அடி சுவர் தொடர்பில் குறித்த சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த கட்டமைப்பினால் முவான் விமான நிலைய அனர்த்தம் போன்ற விபத்துக்கள் ஏற்படலாம் என எச்சரித்துள்ள சங்கம் சுவரை அகற்றுமாறும் வலியுறுத்தியுள்ளது. தெமோதரை தொடருந்து நிலையத்துக்கு அருகில் தொடருந்து ஒன்று தடம் புரண்டுள்ளது. பதுளையிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த சரக்கு தொடருந்தே இவ்வாறு தடம் புரண்டுள்ளது. இதன் காரணமாக மலைநாட்டுக்கான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் தொடருந்தை மீள்தடமேற்றும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கிளிநொச்சியில் எலிக்காய்ச்சல் என சந்தேகிக்கப்படும் நோய் காரணமாக கடந்த இரண்டு வாரங்களில் இருவர் உயிரிழந்துள்ளதாக பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் தா வினோதன் தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சி முழங்காவில் மற்றும் கண்டாவளை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த இருவரே உயிரிழந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே காய்ச்சல், தசை நோவு, கண் சிவத்தல், சுவாச பிரச்சினைகள் போன்றவை ஏற்பட்டால் உடனடியாக வைத்திய பரிசோதனைகளை மேற்கொள்ளுமாறு கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் தா வினோதன் வலியுறுத்தியுள்ளார். ஹப்புத்தளை விகாரக்கல பகுதியில் அண்மையில் இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்த நிலையில் சிகிச்சை பெற்று வந்த மற்றுமொருவர் இன்று உயிரிழந்துள்ளார். பதுளை கொழும்பு பிரதான வீதியின் ஹப்புத்தளை விகாரகல பகுதியில் கடந்த முப்பத்தி ஓராம் தேதி வேன் ஒன்று விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் இருவர் உயிரிழந்ததுடன் பத்து பேர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலைகள் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தனர். இந்நிலையிலே பதுளை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த ஹொரணை பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி எட்டு வயதுடைய பெண் உயிரிழந்ததாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி குறித்த விபத்தின் காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மூன்றாக அதிகரித்துள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்த மேலும் ஐந்து பேர் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.